வணக்கம் மக்களை, தளபதி விஜய் அவர்கள் அரசியல் வரப்போகிறார் அப்படிங்கிற மாதிரி முதல் முதல் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தது சமுத்திரக்கனி அவர்கள் தான். ஸோ அவர் கொடுக்கும்போதே சொன்னார், இவ்வளோ பெரிய நடிகர் உச்சத்தில் இருக்கும்போது அதையெல்லாம் தூக்கி எறிந்து விட்டு இந்த மாதிரி அரசியலுக்கு வருவதுங்கிறது பாராட்டத்தக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறத தளபதி விஜயோட வருகையை வந்து முதல் முதல்ல வந்து பாராட்டினதும் அவர் தான். இவர் வந்தால் கண்டிப்பாக வந்து அரசியலில் ஒரு மாற்றம் வரும் அப்படிங்கிற மாதிரி ஆணித்தரமாகவும் பேசியிருந்தார். ஸோ இப்போ அவர் வந்து ரீசெண்டாக ஒரு பிரத்யேக நாளிதழில் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னது வந்து விஜய் தீவிர அரசியலுக்கு வரப்போவதை வந்து நான் தான் முதல்ல சொன்னேன். ஸோ கண்டிப்பாக வந்து விஜய் அவர்கள் வந்து நிச்சயம் வெல்வார். அதுவும் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா சரியான தெளிவான தளத்தில் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் துணிச்சலாக தைரியமாக தனியாக வந்து களத்தில் இறங்கியிருக்காரு. ஸோ அந்த தைரியத்தை வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு சல்யூட் பண்ணுறேன். ஸோ இதுக்கு ஒரு தனி கட்ஸ் வேணும். ஸோ இந்த மாதிரி ஒரு களத்தில் வந்து துணிச்சலோட இறங்கி இருக்குதுங்கிறது பாராட்டத்தக்கக்கூடிய விஷயம். ஸோ எவ்வளோ பேர் அனுபவத்தோடும் அது களத்தில் வந்து அரசியலில் பல ஆண்டுகளாக வந்து இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ பல பெரும் கட்சிகள்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் எதிர்த்து தனியாக துணிச்சலாக வந்து இறங்கியிருக்காரு. ஸோ அதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சல்யூட். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இவரோட வருகையினால 2024 அரசியல் வந்து ஒரு மாற்றத்தை வந்து எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரியே நடந்துகிட்டு இருக்கு. ஸோ சின்ன சின்ன மாற்றங்கள் வந்து நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அதனால இனி வரும் வருடங்கள்லையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு இம்பாக்ட் இருந்துட்டு தான் இருக்கும். ஸோ இப்போவே 2024 அரசியல் களமாக இருக்கட்டும், 2025 அரசியல் களமே வந்து பயங்கரமாக சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது 2026 அதாவது எலெக்ஷன் நடக்கும் போகும் இயர் வந்து எப்படி இருக்கும், அரசியலில் பல எதிர்பார்ப்புகளை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதன் மூலமாக நான் அரசியலில் வந்து நல்ல ஒரு மாற்றம் நிகழும் என்பதையும் மக்கள் வந்து அவருக்குன்னு ஒரு தனி இடத்த வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையும் இருக்குது. ஸோ அதனால் வந்து அவருக்கான இடத்தை வந்து தக்க வைப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இவர் பேசுனதில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உண்மைதாங்க. எல்லா இடத்துலையுமே வந்து அரசியலில் கொஞ்சம் மாற்றங்கள் வந்து எடுத்திருக்கு. ஸோ முதல் மாநாடப்பா அவர் போட்ட ஒரு அசத்தலான ஒரு ஐடியா வந்து இப்போவும் வந்து நிறைய கட்சிகள் வந்து இம்பாக்டை கிரியேட் பண்ணியிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவரோட வருகை வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு மாற்றத்தையும் கொடுத்துருக்கு. ஸோ வேறு விதமாகவும் திங்க் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. மக்களும் வந்து ஒரு மாற்றத்தை எதிர்நோக்கி இருந்துட்டு இருக்கும்போது இவரோட வருகையை வந்து பயங்கரமாக எதிர்பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அதே மாதிரி அவர் சொன்ன மாதிரியே விஜய் நிச்சயம் வெல்வார் அப்படிங்கிற மாதிரி கான்ஃபிடென்ட்டாக சொல்லியிருக்காரு. இந்த எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியிலையும் இருக்கும். ஸோ எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத போக போக தான் தெரியும். களத்தில் வந்து இறங்கும் போது தான் கண்டிப்பாக வந்து அதோட இம்பாக்ட் வந்து தெரியும். மக்களை சந்திக்கும் போது இன்னும் ஒரு மாபெரும் சக்தியாக மாறுறதுக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ போக போக அரசியல் களம் வந்து சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். ஸோ தளபதியோட மாற்றங்கள், அவரோட நகர்வு எப்படி இருக்குங்கிறத நான் பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாதிரி தளபதியை அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.